மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2 நாள் சுற்றுப்பயணமாக அந்தமானிலிருந்து தனி விமானத்தில் திருச்சி வந்தடைந்தார். அவரை மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் ராம் மேக்வால், எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் விமான நிலையத்தில் அன்புடன் வரவேற்றனர். திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புதுக்கோட்டைக்கு செல்லும் அமைச்சர் அமித்ஷா பாலநகர் பள்ளத்திவயல் பகுதியில் நடைபெறவுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பிரச்சார பயணத்தின் நிறைவு விழாவில் பங்கேற்கிறார். நிகழ்ச்சி முடிந்த பிறகு திருச்சியில் தங்கும் அமைச்சர் அமித்ஷா நாளை காலை ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் மன்னார்புரத்தில் நடைபெறும் மோடி பொங்கல் விழாவில் அவர் பங்கேற்கிறார். திமுக அரசின் பொய் வாக்குறுதிகளால் மக்கள் சலிப்படைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழக மக்கள் திமுக அரசின் அதிகப்படியான ஊழல் மற்றும் பொய் வாக்குறுதிகளால் சலிப்படைந்துள்ளதாகவும், பாஜக மாநில தலைவர் மேற்கொண்ட தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் பேரணி மாநிலம் முழுவதும் தனது பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாகவும், பல லட்சக்கணக்கான மக்களை இப்பேரணி இணைக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செவிலியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களுக்கு விரிவுபடுத்துவோம் என்று ஸ்டாலின் கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், அது பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை என தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தல் எப்போது நடந்தாலும் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி என எல் முருகன் கூறினார். ஒவ்வொரு இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கும் தை பொங்கல் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உள்ளத்தில் பொங்கும் மகிழ்ச்சி இல்லத்தில் கொண்டாட்டமாக நிறைய குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். அதிகளவு கடன் வாங்கியதாலேயே தமிழக அரசு நிதி பற்றாக்குறையில் தள்ளாடுவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கப் போவதால் புதுக்கோட்டை நகரம் விழாக்கோலம் பூண்டிருப்பதாக தெரிவித்தார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வரும் திமுக அரசு தேர்தல் நெருங்குவதால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் மது ஆலைகளை மூடாமலும் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை ஒழிக்காமலும் இருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வைகோவின் போதைப் பொருள் எதிர்ப்பு நடைப்பயணத்தை தொடங்கி வைக்கிறார் என்றும் அவர் விமர்சித்தார். தமிழகத்தின் கோவில்கள் அனைத்தையும் தனது தனிப்பட்ட சொத்து போல் எண்ணும் அமைச்சர் சேகர் பாபு ஒரு கும்பாபிஷேகத்திற்காவது முதலமைச்சரை அழைத்து வந்துள்ளாரா என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பினார்.
2025ஆம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை அரசு மற்றும் தனியார் முதலீடுகளுக்கான உறுதிமொழிகளை ஈர்ப்பதில் முதல் 5 மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெறவில்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த பட்டியலில் ஆந்திரா முதலிடத்தை பிடித்துள்ள நிலையில் தமிழ்நாடு வெறும் 4.9% முதலீட்டு உறுதிமொழிகளுடன் 6ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்ப்பதில் திமுக அரசு படுதோல்வி அடைந்து விட்டதையே இது காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகம் தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 2,22,91,710 அரிசி பெறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் வேட்டி, சேலை வழங்கப்பட இருக்கிறது. மேலும் 3000 ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்து வருகின்றனர். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் தவெக கூட்டணியில் இடம்பெறுவார்கள் என அக்கட்சியின் தலைமை குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். களத்தில்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியின் உண்மையான நிலை தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு அறிவித்துள்ள புதிய ஓய்வூதிய திட்டம் மக்கள் கவனத்தை திசை திருப்பும் முயற்சி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.